ஒரு பாழடைஞ்ச வீட்டுல ஒரு தாய் அழுகிற சத்தம், ஒரு குழந்தையோட முடங்கல் சத்தம் கேட்குது. இதான் மாராயன் வீடு காட்டுறாங்க. கூப்பிடு, ஏமா உங்க டியூட்டி தானே அந்த இடத்துல விளக்கு கேட்குது, மாடு கொடுத்தோம்ல, நாற்பத்தி ரெண்டு மாடு கொடுத்தோம்ல, ஏன் இல்ல? இல்லைங்கய்யா, ஒரு மாசத்துக்கு முன்னாலே எங்க வீட்டுக்காரர் செத்து போயிட்டாரு, மாராயன் இறந்து போய்விட்டான். மன்னன் அதிர்ச்சி விட்டு கேட்கிறான், ஒரு மாசத்துக்கு முன்னால செத்துட்டாரா? ஆனா ஒரு வாரமாக தானே விளக்குறீங்களே, அதுக்கு முன்னாலெல்லாம் என்ன பண்ண? ஐயா, எங்க வீட்டுக்காரர் சாகும்போது மன்னர் நம்ம எல்லாருக்கும் ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அதை மறந்துடாம செஞ்சிடணும், அவரை நம்ம மதிக்கணும்னு சொன்னாரு. இருபத்தோரு நாள் என் குழந்தைக்கு கொடுக்கிற தாய்ப்பாலை விற்று நான் நெய் வாங்கி விளக்கேற்றி விட்டேன், இதற்கு மேல் என்னால் முடியவில்லை, எனவேதான் என் குழந்தை இப்படி கிடக்கிறது, நான் இப்படி கிடக்கிறேன் என்று சொன்ன உடனே அவன் அசந்து போய் என் பேருக்கு நிகராக இந்த பெண்ணின் பேரை கல்வெட்டில் பதியுங்கள் என்று சொன்னான். பெண் வீராங்கனை பார்க்கிறான், அவன் வீரத்துல அசந்து போய், வாமா ரொம்ப நல்ல சண்டை போடுற, எதிர்நாட்டு பெண்ணா இருந்தால் நன்றாக சண்டை போடுகிறான் என்று அவனுக்கு தன் நாட்டிலிருந்து ஒரு கிராமத்தையே பரிசாக கொடுக்கிறான். இப்படி வீரத்தை, மக்களை, அன்றாட வாழ்க்கையின் தேவைகளை சர்வே பண்ணது மட்டும் இல்லைங்க, பண்டாரம் என்கிற பேங்க் முறையை உருவாக்கியதும் அந்த மன்னன் தான். அவனுடைய வாழ மியூசியத்துல அப்படி தள்ளிட்டு தொடக்கணும்னா பதிமூணு பேர் சேர்ந்து தூக்கி அப்படி வச்சுட்டு தொடச்சிருக்கான்.
ம்.
அந்த வாழை தான் அவன் இடுப்புல வச்சு சண்டை போட்டிருக்கான். வீரம் நிறைந்தவன் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழன் திசையை எட்டாக வகுத்தான், இசையை ஏழாக வகுத்தான்,
ஓ, நீங்க அவர் பதினாறு நீங்க எட்டுன்றீங்க.
சுவையை ஆறாக வகுத்தான், வாழும் நிலத்தை ஐந்தாக வகுத்தான், வீசும் காற்றை நான்காக வகுத்தான், பேசும் மொழியை மூன்றாக வகுத்தான், வாழும் முறையை அகம் புறம் என்று இரண்டாக வகுத்தான். ஆனால் ஒழுக்கத்தை உயிரினும் ஓதப்படும் என்று ஒன்றாகத்தான் வகுத்தான்.
ம்.
இந்த பூமி பந்தில் எத்தனையோ வரலாறுகள் வந்து வந்து போகின்றன. ஆனால் சோழ மன்னர்களில் இன்றும் வாழும் மன்னராக ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் இருப்பதற்கு என்ன காரணம் என்பதுதான் இந்த pattimandram த்தினுடைய கேள்வி. நாளை என்ன நடக்கும் என்று தெரியாதவன் கடவுளுக்கு முன்னால் போய் நிற்கிறான். நேற்று என்ன நடந்திருக்கும் என்று அறிய ஆசைப்படுகிறவன் கல்வெட்டுகளுக்கு முன்னால் போய் நிற்கிறான். அப்படி ஆய்வாளர்கள் எல்லாம், ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் கல்வெட்டை பார்த்து ஒரு மன்னனின் சிறப்பை மூன்று அளவுகோலால் தீர்மானித்திருக்கிறார்கள். ஒன்று, அவன் களத்தில் பெறுகிற வெற்றி. இரண்டு, அவன் நிலத்தில் செய்கிற மாற்றம். மூன்று, அவன் மக்கள் மனதில் பெற்றிருக்கிற இடம். இந்த மூன்றை வைத்துத்தான் ஒரு அரசனின் சிறப்பை எடுக்கிறார்கள். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வளமை இல்லாமல் கூட ஒரு நாடு இருந்து விடலாம், நல்ல தலைமை இல்லாமல் ஒரு நாடு இருந்துவிடக் கூடாது.
அருமை.
நாங்க அந்த கோயிலை குற்றம் சொல்லவில்லை. இந்த கோயில் அழகானது, இந்த கோயிலுடைய நுட்பம் அழகானது, விஞ்ஞானங்களுக்கு விளங்காத ஆச்சரியங்கள் அதற்குள்ளே இருக்கிறது.
ம்
இந்த கோயிலை எப்படி கட்டினான், எப்படி அளந்தான், எப்படி வனைந்தான், எப்படி செதுக்கினான், எப்படி நிர்மாணித்தான் என்று இன்று வரைக்கும் யாராலும் நிர்மாணிக்க முடியவில்லை. எல்லாம் சரி. ஆனா இப்ப கேள்வி, கோயில் சிறப்பானதா, அந்த கோயிலை கட்டி முடித்தானே அவனுடைய ஆட்சி சிறப்பானதா என்பது. இந்த கோயிலை கட்டி முடிச்ச உடனே அந்த மன்னருக்கு ஒரு எண்ணம் வருது, இந்த கோயிலுக்கு பங்குதாரர்களா, நல்லா புரிஞ்சுங்க, இந்த கோயில் சிறப்பை பற்றி நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், எங்கே அவனுடைய ஆட்சியின் சிறப்பு தொடங்குகிறது, எங்கே அந்த அரசு சிறப்பு பெறுகிறது என்கிற தகவலை இந்த மன்றத்தில் நான் பதிவு செய்கிறேன். கோயிலை கட்டி முடிக்கிறான், சுத்தி வந்து பார்த்துட்டு சொல்றான், இந்த கோயில நிலச்சுவாந்தார்களும் பண்ணையார்களும் ஜமீன்தார்களும் மட்டும் பங்குதாரர்களாக இருக்கக்கூடாது, சாதாரண மக்கள் அத்தனை பேருக்கும் இந்த கோயில் சொந்தமாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். என்ன செய்யலாம், என்ன செய்யலாம் கேட்கிறாங்க.
ம்
ஒரு முடிவு செய்யலாம். இந்த கோயில் கோபுரத்தில் இருக்கிற விளக்குகள் எல்லாவற்றையும் ஒரு வாரம் ஒரு ஏத்துறாங்க, அவங்க டியூட்டி கொடுத்துரு. அதுக்கு அவங்க பணம் இருக்காது, நம்ம கிட்ட இருக்கிற எல்லா மாடையும் பிரிச்சு கொடுத்துரு. அந்த மாடை வச்சு அவங்க பழச்சி வாரம் ஒரு இந்த கிராமம்னா இந்த வாரம் நெய் ஊத்தணும், இந்த விளக்கு எரியணும், இந்த வாரத்துக்கு இந்த கிராமம், இந்த வாரத்துக்கு இந்த கிராமம் பிரிச்சு கொடுத்தாச்சு. ஒரு நாள் உலா வருகிறான், ஒரு இடத்துல மட்டும் விளக்கு எரியல. ஏன் இந்த விளக்கு எரியல கேட்கிறான். யார் டியூட்டி அது? ஐயா ஏவாத்து அல்ல மாராயன் ஒருத்தன், அவனுக்கு தான் நாற்பத்தி ரெண்டு மாடு கொடுத்துருக்கோம், அவன் தான் கொடுக்கல. புறப்பட்டு கிளம்பிட்டான் அந்த கிராமத்துக்கு. விளக்கேத்த ஏன் வரல? நேர கிராமத்துக்கு போறான். ஒரு பாழடைஞ்ச வீட்டுல ஒரு தாய் அழுகிற சத்தம், ஒரு குழந்தையோட முடங்கல் சத்தம் கேட்குது. இதான் மாராயன் வீடு காட்டுறாங்க. கூப்பிடு, ஏமா உங்க டியூட்டி தானே அந்த இடத்துல விளக்கு கேட்குது, மாடு கொடுத்தோம்ல, நாற்பத்தி ரெண்டு மாடு கொடுத்தோம்ல, ஏன் இல்ல? இல்லைங்கய்யா, ஒரு மாசத்துக்கு முன்னால எங்க வீட்டுக்காரர் செத்து போயிட்டாரு, மாராயன் இறந்து போய் விட்டான். மன்னன் அதிர்ச்சி விட்டு கேட்கிறான், ஒரு மாசத்துக்கு முன்னால் செத்துட்டாரா? ஆனா ஒரு வாரமாக தானே விளக்குறீங்களே, அதுக்கு முன்னாலெல்லாம் என்ன பண்ண? ஐயா, எங்க வீட்டுக்காரர் சாகும்போது மன்னர் நம்ம எல்லாருக்கும் ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அதை மறந்துடாம செஞ்சிடணும், அவரை நம்ம மதிக்கணும்னு சொன்னாரு. இருபத்தோரு நாள் என் குழந்தைக்கு கொடுக்கிற தாய்ப்பாலை விற்று நான் நெய் வாங்கி விளக்கேற்றி விட்டேன், இதற்கு மேல் என்னால் முடியவில்லை, எனவேதான் என் குழந்தை இப்படி கிடக்கிறது, நான் இப்படி கிடக்கிறேன் என்று சொன்ன உடனே அவன் அசந்து போய் என் பேருக்கு நிகராக இந்த பெண்ணின் பேரை கல்வெட்டில் பதியுங்கள் என்று சொன்னான். மக்களை மதிக்கிற மன்னராகவும் மக்களால் நினைக்கப்படுகிற மன்னனாகவும் இருந்தார் என்று சொன்னால் அவருடைய அரசின் சிறப்பு தான காரணம்.
ம்
ஒன்று புரிஞ்சுங்க, பெண்களை வேலை கமைத்தினான். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தான்னு சொன்னீங்களே, பெண்களை வேலை கமைத்தினான். ஒரு நல்ல அரசன் வீரனை எப்படி பார்க்கிறாங்கிறதுக்கு ஒரு ரெண்டு சம்பவம் சொல்றேன். இங்க இருந்து அவர் சொன்னார்ல, சேர நாட்டுக்கு சமாதானத்துக்கு ஒரு ஆள் அனுப்புறான். ஆனா அவங்க அவனை புடிச்சு கைது பண்ணிட்டாங்க. கோவம் வந்துருச்சு. முதல்ல பதினெட்டு காடுகள் அடிச்சுட்டு போய் அவங்கள போய் போர் தொடுக்கிறான். அங்க சண்டை நடக்கும் போது ஒரு பெண் வீராங்கனையை பார்க்கிறான். அவன் வீரத்துல அசந்து போய், வாமா ரொம்ப நல்ல சண்டை போடுற, எதிர்நாட்டு பெண்ணா இருந்தால் நன்றாக சண்டை போடுகிறான் என்று அவருக்கு தன் நாட்டிலிருந்து ஒரு கிராமத்தையே பரிசாக கொடுக்கிறான். இப்படி வீரத்தை, மக்களை, அன்றாட வாழ்க்கையின் தேவைகளை சர்வே பண்ணது மட்டும் இல்லைங்க, பண்டாரம் என்கிற பேங்க் முறையை உருவாக்கியதும் அந்த மன்னன் தான்.
ம்.
அந்த பேங்க் முறையிலிருந்து மக்கள் வட்டி வாங்கி பணத்துக்கு கடன் வாங்கிக் கொள்ளலாம், அதற்கு இத்தனை பர்சன்ட் வட்டி கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்தது அவன் தான். இவ்வளவு ஏங்க கல்வெட்டுகளை படிக்க எல்லாரும் கஷ்டப்பட்டாங்க. ஆய்வாளர்கள் எல்லாம் சேர்ந்து சொல்கிறார்கள், இந்த மன்னன் வந்த பிறகுதான் கல்வெட்டுகளுக்கு எண் போட்டு மெய்கீர்த்தி போட்டு தெளிவாக எழுதினான். இவன் ஆவணப்படுத்தியதால் தான் இத்தனை வரலாறுகளை இங்கே சேமித்து வைக்க முடிகிறது என்று சொல்கிறார்கள். என்ன செய்தினா, மக்களை இந்த அளவுக்கு அவன் நினைத்திருக்கிறான். அதை விட முக்கியம், கண்டோன்மெண்ட் சொல்றோம், மிலிட்டரி ஆளுங்களுக்கு குவார்டர்ஸ் கொடுக்குறோம்ல, அதே மாதிரி அன்றைக்கு போர் வீரர்களுக்கு தனித்தனியாக உறைவிடங்கள் அமைத்து கொடுத்ததும் அந்த மன்னன் தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. எனவே அவனுடைய இந்த சிறப்புகளுக்கெல்லாம் பின்னால் இந்த மக்களை எந்த அளவுக்கு நிர்வாகத்தில் அவன் நேசித்திருக்கிறான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்னும் சொல்ல போனால், சம்பந்தம் போருக்கு போனா சம்பந்தம் இல்லாமல் யாரையும் காயப்படுத்த மாட்டான். எழுதுகிறார்கள் ஆய்வாளர்கள், ஒரு போரில் கூட அவன் பிற நாட்டு வழிபாட்டு தலங்களை சேதப்படுத்தியவன் இல்லை.
அருமை அருமை. ம்.
அங்கே போரில் கிடைத்த பொருட்களை கொண்டு வந்து இங்கே கோயிலுக்கு தான் அவன் கொடுத்து விட்டு போயிருக்கிறான், வேறு யாருக்கும் கொடுக்கவில்லை என்று எழுதுகிறார்கள். வீரம். அவனுடைய வாழ மியூசியத்துல அப்படி தள்ளிட்டு தொடக்கணும்னா பதிமூணு பேர் சேர்ந்து தூக்கி அப்படி வச்சுட்டு தொடச்சிருக்கான்.
ம்.
அந்த வாழை தான் அவன் இடுப்புல வச்சு சண்டை போட்டிருக்கான். வீரம் நிறைந்தவன் என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, நிறைவாக ஒன்று சொல்லி நான் முடிக்கிறேன். கல்வெட்டுகளில் எல்லாவற்றையும் தெளிவாக அவன் எழுதி வைத்ததால் தான் இவையெல்லாம் நிகழ்ந்தது. அரசை நிர்வகிக்கிற பொறுப்பும் மக்கள் மேலிருந்த மரியாதையும் மக்கள் மேல் இருந்த அக்கறையும் இந்த நாட்டில் சர்வே எடுத்ததுன்னு சொன்னாங்கல்ல, பட்டா பதிவு பத்திரப்பதிவு முறையை கொண்டு வந்தவரும் இந்த மன்னன் தான் என்று ஆய்வுகள் கூறுகிறது. வரலாறு என்பது வந்து போனவர்களின் கணக்கல்ல, இந்த சமூகத்திற்கு எதையாவது தந்து போனவர்களின் கணக்கு. அப்படி பார்த்தால் இந்த மன்னன் இந்த சமூகத்திற்கு ஆட்சி சிறப்பை அதிகமாக தந்திருக்கிறான். இந்த கோயிலை நாங்கள் குறை சொல்லவில்லை. இது ஒரு புத்தகத்தின் அட்டை மாதிரி. சோழ மன்னனை பார்க்கிற பொழுது இந்த புத்தக அட்டை நமக்கு கவர்கிறது. இந்த புத்தக அட்டை தாண்டி உள்ளே போங்கள், ஆயிரம் ஆயிரம் நிர்வாக நுணுக்கங்கள், அவருடைய ஆயிரம் ஆயிரம் ஆற்றல்கள் உள்ளே இருந்திருக்கிறது. நீங்கள் அட்டையோடு வந்து விடுவீர்கள். நாங்கள் புத்தகத்திற்குள் போய் அவன் ஆட்சி செய்த சிறப்பை மாட்சி என்று கூறுகிறோம் என கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ் வாத்தியார் தெரிஞ்சுதா? கரெக்டா சொன்னார். எட்டு ஏழு ஆறு கடைசியில ஒன்று ஒழுக்கம் விழுப்பம் தரலாம். இந்த வகுப்புல சொன்னா தூங்கிடுறாங்க, இங்க வந்து சொன்னா நீங்க கை தட்டுறீங்க. ஆனா அப்படி சுத்தி வந்திருக்கிறாரு. போர் அறம். அவர் சொன்னதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா, எந்த நாட்டு மீது படையெடுத்தாலும் அங்க இருக்கக்கூடிய கோவில்களை அழிப்பதில்லை. எல்லா சமயங்களையும் ஏற்றுக்கொள்கிற சமய சகிப்புத்தன்மை ராஜராஜனிடம் இருந்தது என்பது ஆயிரம் ஆண்டுக்கு முன்னால். சைவ வைணவம் பொருதி கொண்டிருந்தது, பௌத்தமும் சமணமும் போரிட்டுக் கொண்டிருந்தது. ஆனால் ராஜராஜனோ அப்படி இல்லை.
சைவனாக இருந்தாலும் வைணவ கோவிலுக்கும் அவன் பெரிய தான தர்மம் செய்தான். மக்கள் எல்லாரும் மகிழ வேண்டுமே தவிர நான் என் மதம் என்ற எண்ணம் இருக்கக்கூடாது என்று ஒரு மன்னன் இருந்தான் என்றால் அதுதானே அவனது ஆட்சி திறமை, அரசியல் மாட்சின்னு பேசிய நம்ம தம்பிக்கு எல்லார் சார்பாகவும் வாழ்த்துக்கள். திரும்ப போல பேனா எடுக்க போறார். நீங்க நினைக்கிறாங்க என்ன வருதா பேசினாரு, திரும்ப திரும்ப வர்றாருன்னு. இப்போ நிறைவாக ரெண்டு பேர் பேசணும், பேச விட்டுருவோமா? என்னங்க ஐயா இப்படி இருக்கீங்க? நீங்க உற்சாகம் கொடுத்தா தான் நான் கூப்பிட முடியும். இப்போ தெய் தெய்வானை வாங்கம்மா, மிச்சம் மீதாரி என்ன இருக்கு இங்க வாங்கல. ஏன் அவங்க எங்க ஏரியால தான் நாங்க பேசுவோம், இங்கெல்லாம் வரமாட்டாங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.